அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி, உத்தம ஊழியக்காரன், உன்னதமான ஒரு உத்தம ஊழியக்காரனை பற்றி பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறார். அவர் பட்ட துன்பங்கள், அடிகள், காவல், கண்ணீர், அந்த துன்பத்திலையும் சபையை பற்றிய கவலைகள், அவ்வளவு பெரிய உத்தமமான ஒரு ஊழியக்காரன். அவரை பற்றிய காரியங்களை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து கொடுக்கிறேன். அவரை பற்றிய துன்பங்களும் அவர் யார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலிருந்து கொடுக்கிறேன். எவ்வளவு உத்தமமான ஊழியக்காரனாக அவர் இருந்திருக்கிறார், தயவு செய்து கேளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் மூன்றிலிருந்து கொடுக்கிறேன். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரியாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வடதிலது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலே கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தனை எண்ணப்பட்டாலும் நிஜத்தராகவும் அறியப்படாமல் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாயும் சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடர்களாயும் தண்டிக்கப்பட்டவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாயும் துக்கப்படுறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுறவர்களாகவும் தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யா ஐஸ்வர்யங்களாக்கிறவர்களாகவும் ஒன்றும் இல்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். இப்படியாக பவுல் எழுதுகிறான். எவ்வளவு உத்தமமான ஊழியக்காரன், அவர் பட்ட துன்பங்கள், அடிகள். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரியாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறோம் என்று பவுல் எழுதுகிறார். எவ்வளவு ஒரு உத்தமமான ஊழியக்காரனாக அவர் இருந்திருக்கிறார். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன் அவரை பற்றி. ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரத்திலே சில வார்த்தைகளை கொடுக்கிறேன்.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்கள் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லறி உண்டேன், மூன்று தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்ப பகல் முழுவதும் போக்கினேன், அநேகந்தரம் பிரயாணம் பண்ணேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுயஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்திரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலான அல்லாமல் எல்லா சபைகளை குறித்து உண்டாயிருக்க கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. இவ்வளவு துன்பத்திலேயும் அவர் சொல்லுகிறார், இவை முதலான அல்லாமல் எல்லா சபைகளை குறித்து உண்டாயிருக்க கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. எவ்வளவு உத்தமமான ஊழியக்காரர் இருக்கார், எவ்வளவு துன்பப்பட்டிருக்கார். இங்க சொல்லுகிறார், யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன். அப்ப கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தி அஞ்சு தரம் ஒரு அடி வாங்கியிருக்கிறார் யூதர்கள். யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன். எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார். அந்த காலத்திலே மருத்துவ உதவிகள் அங்கே இல்லை. முப்பத்தி ஒன்பது தரம் அவர் அடித்திருக்கார்கள், ஐந்து தரம். எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார். அவருடைய சதைகள் பிக்கப்பட்டிருக்கு, கவலைகள், கண்ணீர்கள், துன்பம், காவல். இதிலே அவர் சொல்றார், இவை முதலான இல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்க கவலை என்னை நாள்தோறும் நெருக்கிறது என்று சொல்லுகிறார். அவருக்கு முப்பத்தி ஒன்பது தரம் அடிச்சிருக்கார்கள், ஐந்து தரம் என்றால் இங்கே உபாகமம் இருபத்தி ஐந்திலே கொடுக்கிறார்கள். அவனை நாற்பது அடி வரைக்கும் அடிக்கலாம், அவனை அதிலும் அதிகமாக அடிக்கிறனால் உன் சகோதரன் உன் கண்களுக்கு முன்பாக நீசனாக தோற்றுவான், ஆதலால் அவனை அதிகமாக அடிக்க வேணாம் என்று. அதனால் அவர்கள் முப்பத்தி ஒன்பது தரம் அடிச்சிருக்கார்கள், ஆனால் ஐந்து தரம் அடித்திருக்கிறார்கள். எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார், எப்படியான ஊழியக்காரனா இருந்திருப்பார். உத்தமமும் உண்மையான ஊழியக்காரனா இருந்திருக்கார், உன்னதமான ஊழியக்காரனா இருந்திருக்கார். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அந்த காரியத்தை அப்படியே செய்திருக்கிறார், அவரை பிரதிபலித்திருக்கிறார். இவ்வளவு துன்பத்திலையும் அவர் சொல்லுகிறார், இவை முதலான அல்லாமல் எல்லா சபைகளை குறித்து உண்டாயிருக்க கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. இவ்வளவு துன்பப்பட்டு ஊழியம் செய்திருக்கிறார். அடிகள், காவல், சிறைச்சாலை, குளிர், நடுக்கம், பசி, துன்பங்கள், எப்படியான ஊழியம் செய்திருக்கார் பாருங்கள். இவ்வளவு இப்படியான துன்பத்திலையும் அவர் சொல்றார், இவை முதலான அல்லாமல் எல்லா சபைகளை குறித்து உண்டாயிருக்க கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. அப்ப கூட அவர் சபையை பற்றி கவலைப்படுகிறார். எவ்வளவு உத்தமமான ஊழியக்காரர் அவர் இருந்திருக்கிறார். யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன்.
நூற்றி தொண்ணூத்தி ஐந்து தரம் அவர் அடி வாங்கியிருக்கிறார். அவருடைய சதைகள் பிக்கப்பட்டிருக்கு, மருத்துவ உதவி கொடுக்கப்பட்டிருக்கிறார். இப்ப இருக்கிற மாதிரி மருத்துவ உதவிகளும் இல்லை. எவ்வளவு உத்தமமான ஊழியக்காரனாக இருந்திருக்கிறார். அந்த துன்பத்திலையும் அவர் சொல்லுகிறார், சபைகளை பற்றி கவலைப்படுகிறார். அப்ப எப்படியான ஒரு ஊழியக்காரனாக இருந்திருப்பார்? அவர் எவ்வளவு துன்பப்படுகிறார், சொல்ல முடியாத துன்பப்படுகிறார். அப்ப அவர் எவ்வளவு கவனமா இருக்கிறார். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரியாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் இப்படியாக அவர் சொல்லுகிறார். அப்ப எவ்வளவு துன்பப்பட்டிருக்க வேண்டும். உத்தமமான ஊழியக்காரன் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறார். இவ்வளவு துன்பத்திலே அவர் சபையை பற்றி கவலைப்படுகிறார், வேதனைப்படுகிறார். எவ்வளவு ஒரு உத்தமமான ஊழியக்காரனாக இருந்திருக்க வேண்டும். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, நேரம் கிடைக்கும் போது இந்த வார்த்தைகளை வாசியுங்கள். ஒரு உத்தம ஊழியக்காரன் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கார், அந்த துன்பத்தினை அவர் சபையை பற்றி கவலைப்படுகிறார். யூதர்களிடையே நூற்றி தொண்ணூத்தி ஐந்து அவர் அடி வாங்கியிருக்கிறார். அவருடைய சதைகள் பிக்கப்பட்டிருக்கும், கிழிக்கப்பட்டிருக்கும், மருத்துவ உதவி கிடைச்சிருக்காது, மரண வேதனைப்பட்டிருப்பார். அப்படி இருந்து அவருடைய தன்னுடைய ஊழியம் குற்றப்படக்கூடாது, தான் ஒரு உத்தம ஊழியக்காரனாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து என்னத்தை ஒப்புவித்தாரோ அதை நான் செய்து முடிக்க வேண்டும், மரணத்துல கூட செய்து முடிக்க வேண்டும், மரண நேர்தானம் செய்து முடிக்க வேண்டும் என்று உத்தமமான ஒரு ஊழியக்காரனாக இருந்திருக்கார். இப்படி அவர் சபையை பற்றி கவலைப்படுகிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். எங்களால் எப்படி வாழ முடியுமா? நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமா? அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறோமா? கட்டளைகளை கை கொள்ளுகிறோமா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். நாங்கள் கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம், நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? ஒரு உத்தமமான ஊழியக்காரனை பற்றி கொடுத்திருக்கிறேன், அவர் பட்ட துன்பத்தை பற்றி கொடுத்திருக்கிறேன். தயவு செய்து நீங்களும் வாசியுங்கள். எவ்வளவு உத்தமமான ஊழியக்காரனாக இருந்திருக்கிறார், அந்த துன்பத்தினை அவர் சபையை பற்றி கவலைப்படுகிறார். எவ்வளவு உத்தமமான உன்னதமான ஊழியக்காரனாக இருந்திருக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்கிறோம்? இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்? அவர் பட்ட துன்பத்துல நாங்கள் ஏதாவது துன்பப்பட்டிருக்கோமா? அந்த துன்பப்படாட்டியும் நாங்கள் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமா? நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். இப்படி உத்த உத்தமமான ஊழியக்காரன் இருந்திருக்கார். அந்த துன்பத்திலேயும் அடியிலேயும் காவல்லையும் கண்விழிப்பு பிரயாசம் குளிர் பசியில கூட அவர் சபையை பற்றி கவலைப்படுகிறார். அப்படியான ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறார். நாங்களும் கிறிஸ்தவர்கள், நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம்.
கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ளுவோம். காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களை சோதித்தறிவோம். நாங்கள் என்ன செய்கிறோம்? கிறிஸ்துவுக்காக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமா? ஒரு விஷயம் சோதித்து அறிவோம். பவுல் மாதிரி உத்தமமான ஊழியக்காரன் இருக்கிறாரா? சோதித்து அறிவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரும்.